கொலோசியர் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிங்களேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை யாரோடு எழுப்பி? இயேசுவோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோட என்ன வச்சுட்டாராம். அப்ப நல்லா தெரிஞ்சுக்கணும், நீங்களும் மேலதான் உட்கார்ந்துருக்கிறீங்க, உங்க ஸ்தானமும் மேலதான் இருக்குது. நீங்க ஒன்றும் பிசாசுக்கு கீழானவன், அவன் வந்து விளையாடுறதுக்கு அவனுக்கு மேல கர்த்தர் என்னை உயர்த்தி வைத்திருக்கிறார். அதனாலதான் சர்ப்பங்களையும் தேள்களையும் அடிப்பேன்னு சொல்ல, மிதிப்பேன்னு சொல்லி இருக்கிறார். அப்படின்னா அவன் காலுக்கு கீழே இருக்கிறான்னு அர்த்தம். காலுக்கு கீழே இருக்கிறதா மிதிக்க முடியும், தலைக்கு மேல இருக்கிறத நீங்க மிதிக்க முடியாது. ஆண்டவர் உங்களை எங்க உட்கார வச்சிருக்கிறார்னா பிசாசை மிதிக்கிற இடத்துல உட்கார வச்சிருக்கிறார். மிதித்து அதனுடைய வல்லமைகளை மேற்கொள்ளுகிற இடத்துல கர்த்தர் என்னை உயர்த்தி உன்னதங்களில் உட்காரும்படி செய்திருக்கிறார். அப்போ பிசாசை பார்த்து நீங்க பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா எவ்வளோ பெரிய பிசாசுக்கும் மேல, அந்த நாமத்திற்கு மேல, துரைத்தனத்துக்கு மேல, அதிகாரத்துக்கு மேல, கர்த்தத்துவத்துக்கு மேல கர்த்தர் என்னை உட்கார வைத்திருக்கிறார். I am seated far above any principalities. எல்லாவற்றுக்கும் மேலே தேவன் என்னை உட்கார வச்சிருக்கிறதுனால பிசாசை பார்த்து நான் பயப்பட தேவையில்லை. ஆமென். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள், பிசாசை துரத்துங்க. இதெல்லாம் ஆண்டவர் சொல்றார், எதிர்த்து நில்லு, இடம் கொடுக்காத, துரத்துங்கிறாரு. அப்போனா நம்மால செய்ய முடிஞ்சதை தான் சொல்லுவாரே ஒழிய நம்மால செய்ய முடியாததை சொல்ல மாட்டாரு. நம்ம கையில் அதிகாரத்தை கொடுத்து தான் செய்ய சொல்லுவாரே ஒழிய அதிகாரம் கொடுக்காம கர்த்தர் ஒன்றை செய்ய சொல்ல மாட்டார். சரிங்களா? நம்ம கையில கர்த்தர் அதிகாரத்தை கொடுத்துட்டு தான் அதை செய்ய சொல்றார். அப்போ பிசாச வெளியரங்கமான கோலமாக்கி ஜெயம் எடுத்துட்டு ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத, குமாரன் உங்களை விடுதலை ஆக்கிறார். மெய்யான விடுதலையில் நீ நடக்கணும். இனி பிசாசை பத்தி, எதிரியை பத்தி, எதை பத்தி, அவனுடைய கிரியைகளை பத்தி நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 18வது வசனம். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் எப்படி இருக்கிறேன் அப்படின்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, மறுபடியும் நான் மரிக்க மாட்டேன்.
உயிரோடு இருக்கிறேன்.
மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்ட்டு என்ன சொல்றாரு?
ஆமென்.
நான் எதற்கு திறவுகோலை உடையவனாய் இருக்கிறேன்? மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் திறவுகோல் இப்ப யார்கிட்ட இருக்கான்? ஓ, இந்த ரூமை யாருங்க திறக்க முடியும்? யார்கிட்ட சாவி இருக்கோ அவங்க தான் திறக்கணும். சாவி எப்ப நம்ம கையில வரும்? பூட்டினாதான் சாவி நம்ம கையில வரும். சரிங்களா? பூட்டி சாவி எடுத்து வச்சுக்குவோம். இப்ப சாவி யார் கையில் இருக்கோ அவங்க தான் வந்து ரூம் என்ன பண்ணணும்? திறந்து வரணும். இப்ப இயேசு சொல்றாரு, மரணத்தினும் பாதாளத்தின் திறவுகோல் என்ன இருக்குன்னா இப்ப பூட்டி வச்சிருக்காருங்கிற நான். புரியல உங்களுக்கு? மரணமும் பாதாளத்தையும் லாக் பண்ணி கீயை யார் வச்சிருக்கிறா? ஆனா நம்ம என்ன யோசிச்சுட்டு இருக்கோம்னா, பிசாசு கொன்றுவானாட்டு இருக்கு பிதர், பிசாசு நரகத்துல போட்டுருவானாட்டு இருக்கு. நரகத்தின் சாவியே இயேசு கையில தான் இருக்குது. உன்னை நரகத்துல போடுற அதிகாரம் பிசாசு கிடையாது. ஏன்னா அவன் உன்னை கூட்டிட்டு போனால் டோர் லாக் ஆயிருக்கும்.
பிசாசு உங்களை கொல்ல முடியாது. கொல்லணும்னா என்னைக்கும் என்ன பண்றீங்க? அவனுக்கு வந்து உங்களை கொல்றதுக்கு ஒரே வழி என்ன தெரியுமா? உங்களை யூஸ் பண்ணியே உங்களை கொல்றது தான். உங்களை பயப்படுத்தி தான் உங்களை கொல்ல முடியும் ஒழிய உங்கள் அனுமதி இல்லாமல் அவனால் உங்களை கொல்லவே முடியாது. ஓகே, மரணத்திற்கும் பாதாளத்துக்குமான திறவுகோலை யார்கிட்ட இருக்குன்றாரு? அப்போ மரணமும் பாதாளத்தினுடைய அக்சஸ் பிசாசு கையில் இல்லை, இயேசுகிட்ட இருக்கு. அதனால தான் நான் சொல்றேன், செத்தாலும் நரகம் போக மாட்டேங்கன்ற நான். ஏன்னா பூட்டி வச்சு பரலோகத்தின் வாசல் எப்பவும் திறந்திருக்குன்னு போட்டிருக்கு 21ஆம் அதிகாரம். Heaven's door is always open, hell's door is locked. நரகத்தின் வாசலை அடைத்து பரலோகத்தின் வாசலை திறந்து வச்சு காத்திருக்கிற அப்பா இருக்கும்போது பிசாசு நரகத்தை காமிச்சு உங்களை பயப்படுத்த முடியாது. இன்னைக்கு நரகத்தை பத்தி பேசி பயத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறோம். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், நரகத்தின் சாவியே எங்க அப்பாட்ட தான் இருக்குது. நரகத்தின் சாவியும் பாதாளத்தின் சாவியும் உடையவராய் அவர் சொல்றாரு, மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும். நம்ம டீச்சிங்ல எப்படி இருக்குதுன்னா, ஆண்டவர் தான் நரகத்திலே போடுவாருன்னு நம்ம டீச் பண்ணிட்டு இருக்கிறோம். அவர் நரகத்தில் போடுறவர் அல்ல, பரலோகத்தில் உள்ள வர வைக்கிறதுக்கு அப்படியே கதவை திறந்து உட்கார்ந்துருக்கிறார், எல்லாத்தையும் கூட்டிட்டு வாங்குறார். ஆமென்.